நாற்பத்தி நாலாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியை இந்தியாவை இல்லை உலகமே பாராட்டுகின்ற அளவில் நடத்தி காட்டினோமோ அதே போல் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல் இந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸையும் மிகச்சிறப்பான சிறப்பான முறையில் நடத்த அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றோம் இந்த சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக இதுவரை நூற்றுக்கும் அதிகமான வீரர் வீராங்கனைக்கு ரூபாய் நாலு கோடி அளவிற்கு நாம் நிதி உதவி அளித்துள்ளோம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிகுந்த வெளிப்படை தன்மொழியுடன் எழுபத்தி ஆறு பயிற்சியாளர்களை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு அணையின் சார்பில் நியமனம் செய்தோம் மத்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விளையாட்டு மேம்பாட்டு அணையினுடைய செயலாளருமான அண்ணன் திரு தயாநிதி மாடன் அவர்களே வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி திரு கலாநிதி வீராசாமி அவர்களே வணக்கத்திற்குரிய சென்னை மாநகராட்சியுடைய மேயர் சகோதரி பிரியா அவர்களே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல்யாஷ் ஐஏஎஸ் அவர்களே தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் திரு மேகநாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே துணை மேயர் அண்ணன் திரு மகேஷ் குமார் அவர்களே மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் திரு சித்தரசு அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு மயிலே வேலு அவர்களே திரு ஜோசப் சாமுவேல் அவர்களே சகோதரர் திரு எபினேஸ்வரர் அவர்களே கோடைப்பந்து சர்வதேச விளையாட்டு வீரர் சகோதரர் திரு ஜீவானந்தம் அவர்களே வால்வீச்சு வீராங்கனை சகோதரி மரியா அக்ஷிதா உள்ளிட்ட அனைத்து வீரர்களே வீராங்கனைகளே உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளே எஸ்டிஐடைய அலுவலர்களே விளையாட்டு வீரர்களே பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே அனைவருக்கும் முதல் மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள கேலோ இந்தியா யூத் கேம்ஸை முன்னிட்டு இங்கு விளம்பர வண்டிகள் கேண்டர்ஸை கொடியரசு தொடங்கி வைக்கும் நிகழ்வில் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் தமிழ்நாட்டில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு கழக அரசு அமைந்த முதல் விளையாட்டுத்துறை புது எழுச்சியை பெற்றுள்ளது எண்ணற்ற சாதனைகள் ஏராளமான உயரங்கள் என மற்ற துறைகளைப் போலவே விளையாட்டுத் துறையிலும் நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது அதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த ஆறாவது எடிஷன் ஆறாவது கேலோ இந்தியா யூத் கேம்ஸே முதல் முறையாக தமிழ்நாட்டில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை நாம் நடத்த உள்ளோம் எப்படி நாற்பத்தி நாலாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியை இந்தியாவே இல்லை உலகமே பாராட்டுகின்ற அளவில் நடத்தி காட்டினோமோ அதேபோல் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதல் படி யூத் கேம்ஸையும் மிகச் சிறப்பான முறையில் நடத்த அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றோம் இந்த தேசிய அளவிலான போட்டியை தமிழ்நாடு எங்கும் இந்திய ஒன்றியம் முழுவதும் கொண்டு சேர்க்கின்ற விதமாக தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம் இன்றைக்கு இந்த கேண்டர்ஸ் பிளாக் ஆஃப் நிகழ்ச்சி இங்கு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் சென்னை கோவை திருச்சி மதுரை ஆகிய இடங்களில் கேலோ இந்தியா இளையோருக்கான இந்த போட்டிகள் நடைபெற உள்ளன இதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் தான் இந்த நான்கு வாகனங்கள் இங்கே வடிவமைக்கப்பட்டுள்ளன தமிழ்நாட்டில் பெருமைகளை பிரதிபலிக்கும் வண்ணம் வேலு நாச்சியருடைய உருவத்தை கொண்ட வீரமங்கை மேஸ்காட் ஆகியவை இந்த உடன் தமிழ்நாடு முழுவதும் பயணிக்க உள்ளன இந்த கேண்டஸ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள முக்கியமான இடங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு சுற்றுலா தலங்களுக்கு செல்ல உள்ளன இந்த வாகனங்களின் வருகையின் போது மாவட்டந்தோறும் அமைச்சர்கள் மக்களவை உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் மாணவர்கள் விளையாட்டு வீரர்கள் பொதுமக்கள் பங்கேற்கின்ற நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன மேலும் இந்த கேண்டர்ஸ் இதையொட்டி இது செல்லுகின்ற இடங்கள் எல்லாம் மினி மேரத்தான் போட்டிகள் வாகன பேரணி போன்றவற்றும் நடைபெற உள்ளன மாணவர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற விதமாக திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி கேலோ இந்தியா யூத் கேம்ஸிற்கான லோகோ வரைதல் போட்டி மற்றும் வீரமங்கை மேஸ்காட்டை முன்னெடுத்து வேறு நாச்சியார் குறித்த கட்டுரை போட்டிகளும் நடைபெற உள்ளன இந்த கேண்டஸ் வருகின்ற ஒவ்வொரு நாளும் திருவிழா போல அந்தந்த இடங்களில் இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற இருக்கின்றன விளையாட்டுத்துறையின் மேம்பாட்டிற்காக கழக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு பலனாகத்தான் ஏராளமான அங்கீகாரங்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்து வருகின்றன சமீபத்தில் கூட கான்பெடரேஷன் இண்டஸ்ட்ரீஸ் சிஐஐ சார்பில் தமிழ்நாட்டிற்கு த சிஐஐ பெஸ்ட் ஸ்டேட் ஸ்போர்ட்ஸ் எனும் உயரிய விருது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது சென்னை சென்னை என்றால் செஸ் என்று சொல்லுகின்ற அளவுக்கு சென்ற மாதம் சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் டூ தௌசண்ட் டுவெண்டி த்ரீ போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்திடும் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி கோப்பை வேர்ல்ட் சர்ஃபிங் லீக் தேசிய ஜூனியர் ஹாக்கி போட்டி என ஏராளமான போட்டிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம் சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகளை நடத்துவது மட்டுமல்ல அதுபோன்ற விளையாட்டு போட்டிகளில் நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்த வீரர்கள் வீராங்கனையர் வெற்றி பெறவும் உறுதுணையாக நம்முடைய அரசு இருந்து வருகின்றது நம் விளையாட்டு வீரர்கள் பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையை கடந்த ஆண்டு தொடங்கி வைத்தார்கள் தொடங்கி வைத்தது மட்டுமல்ல அவருடைய சொந்த நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயை வழங்கினார்கள் இந்த சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக இதுவரை நூற்றுக்கும் அதிகமான வீரர் வீராங்கனைக்கு ரூபாய் நாலு கோடி அளவிற்கு நாம் நிதி உதவி அளித்துள்ளோம் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் வென்ற தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைக்கு ரூபாய் ஐந்து கோடி அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது தேசிய அளவிலான சீனியர் மகளிர் கால்பந்து போட்டியில் தங்கம் வென்ற நம்முடைய வீராங்கனைக்கு ரூபாய் அறுபது லட்சம் ரூபாய் நம்முடைய ஊக்கத்தொகை வழங்கினார்கள் சர்வதேச செஸ் ஒலிம்பியக் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்ற தம்பி பிரஜியானந்த அவருக்கு ரூபாய் முப்பது லட்சம் ஹை கேஷ் இன்சென்டிவாக நம்முடைய மான் அவர்கள் வழங்கினார்கள் அது மட்டுமல்ல மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கும் நாம் தொடர்ந்து அழைத்து வருகின்ற முக்கியத்துவத்தின் காரணமாக ஜெர்மனி சைனா போன்ற நாடுகளில் நடைபெற்ற சர்வதேச போட்டிகளில் மாற்றுத்திறனாளிகளும் பங்கு பெற்று பதக்கங்களை குவித்து வருகின்றார்கள் அவர்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் நம்முடைய வீரர்களுக்கு ஒடிசா மாநிலத்திலும் அதேபோல் ஒடிசா மாநில வீரர்களுக்கு தமிழ்நாட்டிலும் பயிற்சிகளை வழங்கிடும் வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது அதன் மூலம் இருதரப்பிலும் பல்வேறு வீரர்களுக்கு பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன பேட்மிண்டனில் தலை சிறந்து விளங்குகின்ற வீரர்களை உருவாக்கிடும் வகையில் தமிழ்நாட்டில் இருந்து ஸ்டூடண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருபத்தி எட்டு பேர் ஜுவாலா குட்டா அகாடமி ஆஃப் எக்ஸலன்ஸ் உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைது அந்த இருபத்தி எட்டு பேரும் இரண்டு மாதங்களாக ஹைதராபாத்தில் தங்கி பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள் சர்வதேச தளத்தில் குளோபல் ஸ்போர்ட்ஸ் சிட்டி தொகுதி தோறும் மினி ஸ்டேடியம் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக வசதி கொண்ட விளையாட்டு அரங்கம் போன்ற திட்டங்களையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்துக்கொண்டு வருகின்றது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிகுந்த வெளிப்படை தன்மொழியுடன் எழுபத்தி ஆறு பயிற்சியாளர்களை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் நியமனம் செய்தோம் விளையாட்டுத் துறையில் சாதித்து வருவோருக்கு ஒன்றிய அரசு சார்பில் வழங்கப்படும் உயரிய விருதுகளை நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்த செஸ் வீராங்கனை வைஷாலி ஸ்குவாஷ் வீரர் பால் சிங் சந்து ஆகியோர் பெற்றனர் அதுபோல் சிறந்த பயிற்சியாளர்களுக்கான சிறந்த கோச்சஸ்க்கான விருதுகளை செஸ் பிரிவில் திரு ரமேஷ் அவர்களும் கபடியில் சகோதரி கவிதா செல்வராஜ் அவர்களும் பெற்றவர்கள் இத்தனை பெருமைகளுக்கு நடுவே நடுவேதான் நாம் இப்பொழுது இந்த கேலோ இந்தியா போட்டிகளை நடத்த உள்ளோம் நாட்டின் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ஆறாயிரம் வீரர்கள் இருபத்தைந்து விளையாட்டுகள் என கோலாகலமாக இந்த கேலோ இந்தியா போட்டிகள் நடைபெற உள்ளன கேலோ இந்தியா போட்டிகளுக்கு முன்பாக நம்முடைய ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் ரூபாய் பத்து கோடி செலவில் புனரமைக்கப்பட்டுள்ளது அதே கேலோ இந்தியா போட்டிகளுக்கான பிரத்யேக ஷூட்டிங் ரேஞ்சை இரண்டு வாரங்களுக்கு நான் திறந்து வைத்தேன் இந்த போட்டியின் மூலம் ஏராளமான தேசிய மற்றும் சர்வதேச வீரர்களை நாம் அடையாளம் காண உள்ளோம் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இரண்டு நாட்களாக நான் டெல்லி சென்றிருந்ததால் எல்லா தொலைக்காட்சிகளிலும் எல்லா செய்தி தொலைக்காட்சிகளும் இந்த கேலோ இந்தியா நிகழ்ச்சியை அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க அதில் டெல்லி பயணத்தின் காரணமாக எனவே உங்களுக்கு மீண்டும் நாங்கள் நினைத்த விட அதிகமான விளம்பரத்தை கேலோ இந்தியா போட்டிகளுக்கு கொடுத்ததற்கு பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த கேண்டஸ் வாகனங்கள் வருகின்ற இடங்களில் பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வந்திருக்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர் வீராங்கனைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்